Shiva ayali சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, இப்போதைக்கு நம்ம குடும்பத்தில் எல்லாம் நிம்மதியாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. அயலியை முதல்ல ரெடி பண்ணுங்க, நீங்கள் தான் பத்மா சொன்னாதான் அவள் மனசு வந்து அமைதியாகணுன்னு மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம அயலியை. உன் சித்தி என்ன திடீர்னு இவ்வளோ சாதகமாக வந்து பேசுகிறா, உன்னை நல்லபடியாக வந்து பிடிக்கிற மாதிரி ரெடி பண்ண சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையே சித்திக்கு என் மேலே கோவம் இருந்தாலும் பாசம்னு ஒன்று இருக்கும்ல, அவளுக்கு உன் மேலே பாசமா? பத்மா வந்து கேட்குறாங்க. இன்னமுமா நீ நம்பிக்கிட்டு இருக்க? விடுங்க பாட்டி, நிச்சயம் எங்கள் அம்மாவுக்கு என் மேலே பாசம்தான் இருக்கும், நீ தான் அம்மா அம்மாங்கிற, அவள் உன்னை அப்படியெல்லாம் நினைக்கிறதே இல்லை. சரி உன் மனசை எதுக்கு மாற்றிக்கிட்டு நீ போகிற இடத்துலையாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு பத்மா பாட்டி அப்படியே நம்ம அயலியை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, ஜமுனா கிட்ட, என்னம்மா அக்காவை நீ என்ன பொண்ணாக ஏற்றுக்கிட்டியா? மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து அசத்துற, நீ இங்கே இருந்த வரைக்கும் அவள் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தா, மாப்பிள்ளை ரொம்ப பெரிய இடமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டி பெரிய இடம்தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா அக்காவுக்கு நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டியா? அப்படியெல்லாம் நீ யோசிக்க மாட்டியே, மாப்பிள்ளை வரட்டும் உனக்கே நல்லா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விட அங்கே 2 மடங்கு இதை விட அதிகமாக இருக்கும், அப்போனா ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குங்கிற, சரி மாப்பிள்ளையை பார்த்தா தெரிய போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அயலியை ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்கனவே நகையெல்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. பத்மாவுக்கு ஒன்றுமே புரியல. ஜமுனா நீ உண்மையிலேயே அயலிக்காக தான் இந்த நகை கொடுக்குறியா? ஆமாம், என் பொண்ணுக்காக நான் சேர்த்து வச்சுருப்பேன்ல, நான் என்ன தான் இவளை திட்டினாலும் இவளும் என்னோட பொண்ணு போல தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளையை பார்த்தா இவளுக்கு சுத்தமாக பிடிக்காது, அதுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி தானே நான் இது மாதிரிலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆத்திர அவசரத்துக்கு கிடச்ச மாப்பிள்ளைக்கு நான் சம்மதம் சொல்லிட்டேன், என் பொண்ணும் சம்மதம் சொல்லணும், அப்போ தான் அடுத்தடுத்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி ஜமுனா வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு இந்த நகையெல்லாம் வேணாமா, உன் மனசில் எனக்கு இடம் கிடச்சா போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜமுனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே உன்னெல்லாம் ஏண்டி நான் என் பொண்ணாக வந்து நினைக்க போகிறேன், என் பொண்ணுங்க மட்டும்தான் எப்போதும் என் பொண்ணுங்கிற மாதிரி ஜமுனா வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இந்த நகையை வந்து போட்டு விடுங்கன்னொன்னே, நகையெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி Ayali வந்து கேட்குறாங்க. உன்னை நான் ஆசீர்வாதம் பண்ணாமல் வேறு யாருமா பண்ணுவான்னு சொல்லி ஜமுனா வந்து செம்மையாக வந்து நடிக்கிறாங்க. இது எல்லாம் வந்து ரித்திகா வந்து பார்த்தோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னம்மா எங்கள் எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீ உண்மையிலேயே நல்லது தான் செஞ்சிட்டு இருக்க, அதுவும் அயலிக்கு அப்படியெல்லாம் நீ யோசிக்கவே மாட்டியே, என்ன நடக்க போகுது, ஏதோ ஒரு சுவாரஸ்யம் இருக்க தான் செய்யுங்கிற மாதிரி சொல்லியிருக்க. சரி ஏதாவது இருக்குன்னு நினச்சா நீ இன்னமும் வந்து செமையாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கியா, இல்லை உண்மையிலேயே வந்து பாசத்தை காட்டுறியா, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல ரித்திகா. ஏய் எப்போதும் பத்மா அன்பா பாசமாக தான் பேசுவாள், அதை மாற்ற முடியாது. அதே மாதிரி தான் ஜமுனா, எப்போதும் நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் இப்பயும் இருப்பேன், எப்போதும் இருப்பேன். சும்மா வந்து இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, நான் உனக்கு அம்மா சரியா, என்னெல்லாம் நீ கேள்வி கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லிட்டு ஜமுனா மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அம்மாவையே புரிஞ்சிக்க முடியலையேன்னு சொல்லி ரித்திகாவும் அம்மும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீடெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, எல்லாரும் வந்து வேலை பார்க்க வேணாமா, இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல ஜமுனாவை கையிலேயே பிடிக்காத மாதிரி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே பத்மாக்கே ஒன்றும் புரியலை, என்னடா அது அசந்து போயிட்டாங்க. உண்மையிலேயே இவ உன் மனைவி தானா தெரியலையேப்பா, இவ என்ன பண்ண போகிறான்னு. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவள் போகிற இடத்துல நிம்மதியாக இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் அவங்க அப்பா பாட்டி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சாமி படத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க நம்ம Ayali. அவங்க அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று, அம்மா எனக்கு வரக்கூடிய வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி வாழ்க்கையாக இருக்கணும், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், அதுதாம்மா எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கீழே வந்து வந்து நிற்கிறாங்க. இந்த புடவையில் ரொம்ப சூப்பராக இருக்கால்ல அப்படின்னு சொல்லி நம்ம அயலிக்கு ஐஸ் வைக்கிற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே வீட்டில் இருக்கிற யாருக்கும் ஒன்றும் புரியல. சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளையும் வந்துட்டாப்புல கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையெல்லாம் இனிமேல் தான் வருவாங்கன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. வந்திருக்கிறவர் வந்து ஒரு 40+ மேலே வந்து இருப்பாங்க. அவங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே மாப்பிள்ளையோட சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து முதல்ல காஃபி கொடுப்போம், பொண்ணு நீயே வந்து குடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரெடி பண்ண சொல்கிறாங்க. உடனே சந்தோஷமாக வந்து நம்ம அயலியும் வந்து உற்சாகமாக கிச்சனில் வந்து காஃபி எல்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. என்னம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்கன்னு பார்த்தா 1-2 பேராக வந்துட்டு இருக்காங்க. ஏண்டி மாப்பிள்ளையே வந்தாச்சு, எங்கம்மா சொல்கிற மாப்பிள்ளை வந்துட்டாரா? அன்றைக்கி ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு இங்கே உட்காந்துருக்காருல்ல, ஆமாம் அவர் தான் மாப்பிள்ளை. என்னம்மா இவர் தான் மாப்பிள்ளையா, இதுக்காக தான் இவ்வளோ ஐஸ் வச்சு பேசுனியா அப்படின்னு ரித்திகா வந்து கேட்குறாங்க. ஆமாண்டி உன் அக்கா வந்து சம்மதம் சொல்லிட்டா அடுத்தது உனக்கு நல்லபடியாக நான் மாப்பிள்ளை பார்ப்பேன். அம்மா நீ எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏண்டி உனக்கெல்லாம் நல்லபடியாக தான் மாப்பிள்ளை பார்த்து வச்சுருக்கேன், அமைதியாக இரு அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்மா நான் கூட உன்னை என்னமோ ஏதோ நினச்சேன், காலையிலேருந்து நீ ஆக்டிங் பண்ணதுக்கு ஒர்த்தான விஷயந்தான் நீ பண்ணியிருக்கங்கிற மாதிரி காமெடியாக அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம Ayali மாப்பிள்ளையோட சொந்த பந்தம் சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் வந்திருக்காங்க, காஃபி எடுத்து கொடுமா அப்படின்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, மாப்பிள்ளையே இவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே Ayali எதுவுமே சொல்லாமல் காஃபி டம்ளர்லாம் கொண்டு வந்தாங்களா அது பக்கத்தில் இருக்கிற பெஞ்சு மேலே வச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. உடனே பத்மாவுக்கு செம்மையாக கோவம் வந்துருச்சு. ஜமுனா நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா, அயலிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லைங்கிற மாதிரி பத்மா வந்து சொல்கிறாங்க. என்னங்க உங்கள் விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது பொண்ணுக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் தான் இவங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க, எங்கள் மேலே எதுவும் தப்பு இல்லை, நிச்சயம் இந்த கல்யாணத்தில் என் பொண்ணுக்கு சம்மதம் இருக்கும், நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போக பார்க்குறாங்க. நம்ம ஜமுனா ஏதாவது சொல்லி மனசை வந்து மாற்றணும், என்ன பண்ணலாம், சரி ஏதாவது ஒன்று பாசமாக வந்து பேசுவோன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போனோன்னே அவங்க மட்டும் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க பெட்டில். அப்போன்னு பார்த்து கதவு தட்டுறாங்க. கதவு தட்டினோன்னே மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், இவர் உனக்கு ஏற்ற மாப்பிள்ளையாக தான் இருப்பார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, என்னால் கல்யாணத்துக்கெல்லாம் சம்மதம் சொல்ல முடியாது சித்திங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா நாங்கள் யாரும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம், பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அயலி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு 10 நிமிஷம் அவகாசம் தரேன், அதுக்குள்ளே முடிவை சொல்லிவிட்டு நீ ஏன் கீழே இறங்கி வா, அதுக்கப்புறம் இல்லைனா நான் சொன்ன முடிவு தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு ஜமுனா மட்டுக்கும் கீழே இறங்கி வராங்க. ஒரு 10 நிமிஷத்தில் பொண்ணு வந்து நல்ல முடிவாக வந்து சொல்லுவா, அதை கேட்டுகிட்டே நீங்கள்லாம் சந்தோஷமாக வந்து போகலாம் நம்ம வீட்டை விட்டுங்கிற மாதிரி ஜமுனா சொல்லி சமாளிக்கிறாங்க. பத்மா போகலான் இருக்கிறப்ப யாரும் போக வேணாம், அவளே வரட்டும், அவள் தனியாக இருந்து வேணுமா வேணாமான்னு சொல்லட்டும், நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், என் பேத்திக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு பத்மா மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவரோட பாஸ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம அயலிக்கும் சிவாக்கும் நீங்கள் 2 பேரும் முக்கியமான இடத்துக்கு போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரிங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு Ayali வந்து உற்சாகமாக அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டை விட்டு பைப்பை பிடிச்சி கீழே இறங்கி அவங்க மட்டும் போயிட்டே இருக்காங்க. சிவாவும் அந்த இடத்துக்கு வராங்க. அயலியும் சிவாவும் அவங்களுக்கு என்ன வந்து கொடுத்தாங்களோ அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒவ்வொரு தூண் பின்னாடி இந்த பக்கம் அந்த பக்கம் நின்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.